திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஜாபர் சாதிக் என்பவர் பேருந்து நிலையம் அருகில் பிரியாணி கடை நடத்தி வருகிறார். இவருக்கு கடந்த 15ஆம் தேதி போனில் தொடர்பு கொண்ட நபர் தன்னை உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி என தெரிவித்து கூறிக்கொண்டு, உங்களது கடை மீது ஏராளமான புகார்கள் வருகிறது, கடையில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிக்கு வேலை நேரத்தின் போது ஹெட்கேப் வழங்குவதில்லை, சுகாதாரமற்ற முறையில் உள்ளது, இன்னும் 20 நிமிடத்தில் நிருபர்களுடன் வந்து ஆய்வு செய்ய உள்ளதாகவும் கடையை பூட்டி சீல் வைக்க உள்ளதாகவும் மிரட்டல் விடுத்துள்ளார். போனில் பேசிய நபர் போலியான அரசு அதிகாரி என உணர்ந்தவுடன் அவருடன் கூடுதலாக போனில் பேசிய போது கடை அதிபருடன் என்னைய கேள்வி கேட்டால் அது வேற லெவலில் சென்று விடும் என்றும் நோட்டீஸ் வழங்கப்படும், என்னை அலுவலகத்திற்கு வந்து பாருங்கள் என்றும் அதிகார தோரணையில் கூறும் போலி உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி பலமுறை நான் போன் செய்தும் போனை எடுக்கவில்லை, ஆய்வின்போது தங்களுக்கு பாதிப்பு வராத வகையில் செய்ய வேண்டும், இந்த ஒரு முறை செய்து தருகிறேன், உங்ககிட்ட பேசிட்டு இருக்க நேரத்துல ஜீப் எடுத்துட்டு அங்க வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், இதுபோன்று எந்த அலுவலரும் தகவல் தெரிவிக்க மாட்டார்கள், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என ஹோட்டல் அதிபர் நைசாக கேட்கும் போது அதை நீங்களே ஒப்பன் சொல்லுங்கள் என போலி அதிகாரி கேட்பதும், லஞ்சமாக 5000 ரூபாய் தருகிறேன் என்று கடைக்காரர் கூறும் போது நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை என்று கூறுகிறார். இந்த ஒரு முறை மட்டும் உங்களை மன்னித்து விடுகிறேன், அதற்கு கவனியுங்கள் என கூறுகிறார். அதற்கு 5000 ரூபாய்க்கு முடியாது என்றும் தனது கடை சின்ன கடை என கூறியதை தொடர்ந்து 7000 ரூபாய் அனுப்பி தாருங்கள் என ஜிபி நம்பரை தெரிவிக்கிறார். போலி அதிகாரி நடவடிக்கை எதுவும் எடுக்க வேண்டாம் என நைசாக பேசி உடனடியாக அனுப்பிவிடுகிறேன் என கூறி அவர் கூறிய ஜிபே நம்பருக்கு முதலில் ஒரு ரூபாயை அனுப்பிவிட்டேன், மீதி பணத்தை அனுப்பவில்லை. இதுபோன்று மோசடி நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளார்.
நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு வர்றேன். கிட்டத்தட்ட 20 வருஷமாக கடை வச்சு நடத்திட்டு வரேன். கடந்த 15ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6:41க்கு ஒரு ஃபோன் நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி நான் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்னு சொல்லி சொன்னார். அவர் பேர் ராஜசேகர்னு சொல்லி ஃபோன் பண்ணார். சார் சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்த உங்கள் கடையை நான் ரைடு பண்ண வந்துட்டு இருக்கேன். ஒரு 20 நிமிஷம் உங்கள் கடையை நான் ரைடு பண்ணிடுவேன், வந்து உங்கள் கடையை சீல் வைப்பேன் அப்படி இப்படின்னாரு. சார் நீங்கள் வரணும் வாங்க சார், நம்மள்ட்ட எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கிறோம். இப்போ கூட வந்து ரைடு பண்ணாங்க, எல்லாம் நீட்டாக இருக்குது சார், சுத்தமாக வச்சுருக்கேன்னு சொன்னோம். இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நான் வந்து மீடியா டீமோடு வருவேன், வந்து நான் ரைடு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். சரி தாராளமாக வாங்க சார்னு சொன்னேன். அவர் தொடர்ந்து பேசுறதை வச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபுட் ஆஃபீஸ் மாதிரி பேசலை. ஏன்னா எனக்கு சந்தேகம் வந்துச்சு, ஒரு போலியாக இருக்குமான்னு. அதனால் அவர்கிட்ட பேசிகிட்டே இருந்து அவர் என்ன சார் வேணும், உங்களுக்கு என்ன சார் வேணும், உங்களுடைய டிமாண்ட் என்ன சார்னு கேட்டேன். அவர் உடனே வந்துட்டு எனக்கு ஒரு 7000 பணம் கூட அனுப்பிச்சி விடுன்னு சொல்லி சொன்னார். சரிங்க சார், நானும் அனுப்பிச்சி விட்றேன் சார், 7000 பணம் அனுப்பிச்சி விட்றேன், எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லி ஒரு ஜிபே நம்பர் எனக்கு கொடுத்தாரு. அந்த ஜிபே நம்பருக்கு நான் வந்து ஒரு ரூபா மட்டும் போட்டேன். ஒரு ரூபா போட்டு சார் ஒரு ரூபா பணம் வந்துருச்சுங்களான்னு கேட்டேன். வந்துருச்சு, நீங்கள் சீக்கிரம் 7000 போட்டுருங்கன்னாரு. எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. நான் 7000 பணத்தை போடல, போட்டு நான் ஃபோனை வந்து துண்டிச்சிட்டேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தாராபுரம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போலியான ஆட்கள் வந்து பேசி மக்கள் வந்து ஹோட்டல் கடை நடத்தக்கூடிய மக்கள்கிட்ட வந்து பணம் பறிக்கும் நோக்கத்தில் இருக்காங்க. அதனால் வந்து இன்னைக்கு வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நேரில் சந்திச்சு இந்த மாதிரி இந்த போலியாக பேசின உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு புகார் மனு அளிச்சிருந்தோம். சார் வந்து உரிய நடவடிக்கை தான் எங்களுக்கு தெரிவிச்சார். இந்த மாதிரி திருப்பூர் தாராபுரத்துல பார்த்தீங்கன்னா ஃபுட் ஆஃபீஸ் வருவாங்க, வந்து நல்ல முறையில் அவங்க ரைடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைலாம் இருக்காது, நேர்மையான முறையில் இருப்பாங்க. இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேர்மையான முறை வந்து வந்து ஆய்வு செய்வாங்க, நல்ல முறையில் வந்து ஆய்வு செஞ்சுட்டு போவாங்க. இவர் வந்து பேசுறதே எனக்கு தெரிஞ்ச ஒரு போலியாக இருப்பார். போலியான அவர்கிட்ட வந்து நோக்கம் வந்து பணம் பறிக்கிற நோக்கம் தான் இருந்துச்சு. பேச பிஹேவியர் சரியில்லை, ஒரு ஆஃபீஸர் மாதிரி பேசலை. அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. நான் வந்து உணவு பாதுகாப்பு அதிகாரி நான் தகவல் சொல்லியிருக்கேன், தாராபுரம் அதிகாரி கேட்டேன், அந்த மாதிரி யாரும் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து நான் விசாரிச்சதும் பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து ஏதோ ஒரு சென்னை பக்கத்தால் இருந்து ஃபோன் பண்ணியிருக்கிறாரு.